ஓம் நமச்சிவாயா. போன வீடியோவில் ராசி கட்டத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பாத வாரியாக பிரித்து எப்படி ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோவில் கிரகங்களுக்கு இடையில் உள்ள தொடர்பு, அதாவது கிரக தொடர்பு அப்படிங்கிற தலைப்பில் பார்க்கலாம். இது வரைக்கும் நடைமுறையில் ஜோதிடர்களால் பயன்படுத்தப்பட்டு வர்ற முறைகள் அஞ்சு. இந்த அஞ்சு முறையில தான் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்பு ஆகியிருக்கு அப்படிங்கிறத கணக்கில் எடுத்து பலன் சொல்றாங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த ஸ்லைடை பாருங்க. ராசி கட்டத்துல மேச ராசியில சூரியன் குரு அப்படின்னு எழுதியிருக்கேன். மேச ராசியில இருக்கிற இந்த ரெண்டு கிரகங்கள் தொடர்பாயிருச்சு அப்படின்னு பொருள். இது மாதிரியே இந்த ரெண்டு கிரகங்களும் ரிஷப ராசியிலேயோ அல்லது மிதுன ராசியிலேயோ அல்லது கடக ராசியிலேயோ அல்லது வேற எந்த ராசியில வேணாலும் சேர்ந்து இருந்தா அந்த இரண்டு கிரகங்களும் தொடர்பாயிருச்சுன்னு பொருள். இது ஒரு முறை. இதே மாதிரி இரண்டாவது முறையிலையும் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. ஸ்கிரீன்ல தெரியிற இந்த ஸ்லைடை பாருங்க. மேச ராசியில சூரியன் இருக்கு, துலாம் ராசியில குரு இருக்கு. கிரக பார்வைகள் அப்படிங்கிற தலைப்புல ஒவ்வொரு கிரகமும் தான் இருக்கும் இடத்திலிருந்து, தான் இருக்கும் வீட்டில் இருந்து கிளாக் வைஸா எண்ணி ஏழு அப்படிங்கிற இடத்தை பார்க்கும் அப்படின்னு பார்த்தோம். அது மாதிரி சூரியன் அப்படிங்கிற கிரகம் மேச ராசியிலிருந்து கிளாக் வைஸ்ல எண்ணிட்டு வந்தீங்கன்னா துலாம் ராசியை பார்க்கும். அப்போ பார்க்கிற இடத்துல குரு பகவான் இருக்கு. அதனால சூரியன் குருவோட தொடர்பு ஏற்படுத்திக்கிச்சுன்னு அர்த்தம். இதையவே திருப்பி பாருங்க. துலாம் ராசியில் இருக்கிற குரு பகவான் ஏழாவது ராசியில் இருக்கிற சூரியனை பார்க்குது. அப்போ இரண்டு கிரகங்களும் ஏழாம் பார்வையாக மாறி மாறி பார்த்துக்குது. இப்படியும் இரண்டு கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி, மேசத்துல இருக்கிற சூரியன் மட்டும்தான் ஏழாம் இடத்தை பார்க்கும்னு நினைக்க வேண்டாம். இதே கிரகத்தை உதாரணத்திற்கு சூரியன் மிதுனத்துல இருக்கிறதா வச்சுக்கோங்க, குரு தனுசுல இருக்கிறதா வச்சுக்கோங்க. அப்பவும் இரண்டும் சம சப்தமமாக ஏழாம் பார்வையாக பார்த்து தொடர்பை ஏற்படுத்தி. மூன்றாவது முறை என்னன்னு பார்க்கலாம். ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தை சிறப்பு பார்வை மூலமாக பார்ப்பது. அது எப்படின்னா, சூரியன் மேச ராசியில இருக்கிறதா வச்சுக்கோங்க, குரு தனுசு ராசியில இருக்கிறதா வச்சுக்கோங்க. முன்னாடி வீடியோவில் சொன்ன கிரக பார்வை அப்படிங்கிற தலைப்புல குரு தான் இருக்கும் இடத்திலிருந்து கிளாக் வைஸ்ல அஞ்சாம் இடத்தை பார்க்கும், ஏழாம் இடத்தை பார்க்கும், ஒன்பதாம் இடத்தை பார்க்கும். அந்த விதத்துல தனுசு ராசியில இருக்கிற குரு கிளாக் வைஸ்ல எண்ணி வந்தீங்கன்னா அஞ்சாம் வீட்டுல இருக்கிற சூரியனை பார்க்குது. பார்க்குது அப்படின்னா தொடர்பை ஏற்படுத்திக்குதுன்னு பொருள். அதே சமயம் சூரியன் குருவை பார்க்கல, இதே நினைவில் வச்சுக்கோங்க. நான்காவது கிரக தொடர்புகள் முறை. ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தின் வீட்டில் அமர்ந்திருப்பது. அமர்ந்திருப்பது அப்படிங்கிறத ஏதோ சோஃபாலேயோ சேர்லேயோ உட்கார்ந்திருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். பிரபஞ்சத்துல அந்த ராசி எல்லையில கிரகம் பிரயாணம் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு பொருள். இங்க பாருங்க, குருங்கிற கிரகம் சூரியனுடைய வீடான சிம்ம ராசியில இருக்கு. சூரியன்கிற கிரகம் தனுசு ராசியில குருவினுடைய வீட்டுல இருக்கு. இந்த மாதிரி இருந்தா இதற்கு பேரு பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குரு சூரியனோட வீட்லையும் சூரியன் குருவினுடைய வீட்லையும் அமர்ந்திருப்பது, இது பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிற பேர் இருக்கு. ஐந்தாவது கிரக தொடர்புகள் முறை எப்படின்னா, ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தின் நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பது. ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம், நட்சத்திரம் என்பது தினமும் வானத்துல நாம பார்க்கிற நட்சத்திரம் அல்ல, பிரபஞ்சத்துல இருக்கிற இரண்டு டிகிரிகளுக்கு இடைப்பட்ட பகுதி. சூரியனுங்கிற கிரகத்தை மிதுன ராசியில புனர்பூசம் நட்சத்திரத்துல இருப்பதாக வச்சுக்கலாம். புனர்பூசம்ங்கிற நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம்ங்கிறத ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். அப்போ சூரியன் குருவின் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சூரியன் குருவோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டது அப்படின்னு பொருள். அதே மாதிரி குருங்கிற கிரகம் மகர ராசியில உத்திராடம் நட்சத்திரத்துல இருக்கு. உத்திராடம் அப்படிங்கிறது சூரியனோட நட்சத்திரம். அப்போ குருங்கிறது சூரியனோட தொடர்பை ஏற்படுத்திக்கிச்சு அப்படின்னு பொருள். இங்க சூரியனும் குருவும் நேரடியா ஒரே வீட்டுல இல்ல, ஏழாம் பார்வையாக பார்க்கல, சிறப்பு பார்வை மூலம் பார்க்கல, பரிவர்த்தனை ஆகல. இருந்தாலும் இரண்டு கிரகங்களும் தொடர்பை ஏற்படுத்திக்கிச்சு. இந்த கிரக தொடர்புகள் ஐந்தும் காலகாலமாக ஜோதிட சாஸ்திரத்துல பயன்படுற முறைகள். அடுத்த வீடியோல இறைவன் எனக்கு ஆராய்ச்சியின் பொழுது காட்டி கொடுத்த இன்னும் சில கிரக தொடர்புகள் இருக்கு, அதை பத்தி அடுத்த வீடியோல பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.